ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். ஓசியா 14வது அதிகாரம் 4வது வசனம். ஒரு சிறுவன் தன் கையில் உள்ள பென்சிலால் நோட்டில் வீட்டுப்பாடம் எழுதி கொண்டிருந்தான். சில தவறுகள் செய்தான். உடனே ரப்பரை எடுத்தான், தவறுகளை அழித்தான். ஒவ்வொரு முறையும் தவறுகளை சரி செய்யும் பொழுது ரப்பர் கரைந்து கொண்டே போனது. அதே நேரம் தவறுகளும் குறைந்து கொண்டே வந்தது. கடைசியில் ரப்பர் உபயோகிக்காமலே பென்சிலால் தன் வீட்டு பாடங்களை தவறில்லாமல் எழுத ஆரம்பித்தான். நம் பெற்றோரும் கூட ரப்பர் மாதிரிதான். அவர்கள் தங்கள் ஆயுள் காலம் முடியும் வரை பிள்ளைகளின் தவறுகளை திருத்திக் கொண்டே இருப்பார்கள். எப்படிப்பட்ட தவறுகள் செய்தாலும் அவைகளை மன்னித்து மறந்து ஏற்றுக்கொள்வார்கள். அதைத்தான் லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனத்திலிருந்து 32வது வசனம் வரை வாசிக்கின்றோம். இளையகுமாரன் பாவம் செய்தான். ஆஸ்தியை பிரித்து வாங்கி தன்னை பற்றி எந்த செய்தியும் தகப்பனுக்கு தெரியக்கூடாது என்று தூர தேசம் போனான். ஆஸ்திகளை இழந்தான். பொல்லாத நண்பர்களோடு சேர்ந்து பன்றிகளை மேய்த்தான். தன் தவறுகளை உணர்ந்து மனம் திரும்பி வரும்பொழுது தகப்பன் அவனுடைய சீர்கேடுகளையெல்லாம் மன்னித்து மனப்பூர்வமாய் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் சத்தியத்தையும் தேவனையும் உண்மையாய் அறிந்திருந்தாலும் அநேக சமயங்களில் சீர்கெட்டவர்களாய் நடக்கின்றோம். ஆனால் நமது பரம தகப்பன் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஒரு சில வேளைகளில் யாராவது நமக்கு விரோதமாக தவறுகள் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்டால் நாம் மன்னிக்கிறோம். ஆனாலும் அவர்கள் செய்த தவறுகளை சுலபமாக மறக்க முடியவில்லை. அப்படியல்ல நம்ம தேவன் நாம் செய்த தவறுகளையும் பாவங்களையும் மன்னித்து மறந்து விடுகிறார். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன் என்கின்றார். இதை காட்டிலும் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் வேறு உண்டோ? நமது நம்பிக்கைக்குரிய அடைக்கலம் உண்டு, மனப்பூர்வமாய் சிநேகிப்பவர் உண்டு. நம்முடைய கடந்த கால பாவங்களை மன்னித்து அதை சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டுவிட்டார். மனப்பூர்வமாய் நேசிக்கிற தேவனிடம் வந்து அவரை நாம் அண்டிக் கொள்வோம். நாங்கள் எல்லோரும் பாவிகள், எங்கள் சீர்கேடுகளை குணமாக்கி எங்களை மனப்பூர்வமாய் சிநேகித்து ஏற்றுக்கொள்ளும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.